கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் காங்கிரஸ் வேட்பாளர் கோபிநாத்துக்கு கை சின்னத்தில் வாக்கு சேகரித்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் ஊடகம் மற்றும் செய்தி பிரிவு மாநில தலைவர் ஆனந்த் சீனிவாசன், ராகுல் காந்தி தலைமையில் புதிய அரசு அமைந்தவுடன் ஜிஎஸ்டி வரி விதிப்புகளில் சீர்திருத்த சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் பாதுகாக்கப்படும் என்று உறுதியளித்தார். கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதியில் இந்திய கூட்டணி சார்பில் காங்கிரஸ் கட்சியின் கோபிநாத் வேட்பாளராக போட்டியிடுகிறார். இவருக்கு ஆதரவாக தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் ஊடகம் மற்றும் செய்தி பிரிவின் மாநில தலைவர் ஆனந்த் சீனிவாசன் வாக்கு சேகரித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அவர், இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிற்கு முன்பு பாரத பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் தலைமையிலான அரசு வரி விதிப்பு நடைமுறைகளில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர்களின் வாழ்வாதாரம் பாதிக்காத வகையில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தன. ஆனால் அதற்கு பின்பு அமைந்த மோடி தலைமையிலான அரசு ஜிஎஸ்டி வரி என்ற விதிப்பின் வாயிலாக நாட்டில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர்களின் வாழ்வாதாரத்தை முழுமையாக முடுக்கி போடப்பட்டுள்ளது. இதனால் பல முனைப்புகள் இருந்தும் வரி விதிப்பு ஏற்பட்டு சிறு குறு தொழில் நிறுவனங்கள் நசுக்கப்பட்டு அடியோடு அழிந்து வருகின்றன. எனவே ராகுல் காந்தி தலைமையில் புதிய அரசு அமைந்தால் ஜிஎஸ்டி வரி விதிப்புகளில் அதிரடி சீர்திருத்தங்களை மேற்கொண்டு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் வாழ்வாதாரம் உறுதியளிக்கப்படும் என உத்தரவாதம் அளிப்பதாக அவர் தெரிவித்தார். மேலும் உலக சந்தைகளில் கசா எண்ணெயின் விலை நிர்ணயத்திற்கு ஏற்ற போல பெட்ரோல் எரிபொருட்களின் விலை நிர்ணயத்தில் மோடி அரசு கடந்த பத்து ஆண்டுகளில் இந்திய மக்களுக்கு கடுமையான சுமையை ஏற்றியுள்ளது. கசா எண்ணெய் விலை அதிகமாக இருந்த பொழுதே காங்கிரஸ் தலைமையிலான அரசு குறைந்த விலைக்கு பெட்ரோலிய பொருட்களை மக்களுக்கு வழங்கியது. மேலும் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் செயல்படுத்தி வரும் மகளிர் உரிமைத் தொகை குறித்து பிஜேபியினர் தரம் தாழ்ந்து விமர்சனம் செய்து வருகின்றனர். ஒரு குடும்பத் தலைவிக்கு தன் எரிபொருள்களின் உபயோகம் மதிப்பும் தெரியும் என்பதால் அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவே இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. ஆனால் மத்திய நிதி அமைச்சராக தான் வெங்காயம் சாப்பிடுவதில்லை, எல்பிஜி பயன்படுத்துவதில்லை என்பதால் அது பற்றி எனக்கு தெரியாது என பொறுப்பற்ற பேசி வருகிறார்கள். எனவே ராகுல் காந்தி தலைமையில் புதிய அரசு அமைத்து நாடே வளம் பெறும் என உறுதியளிப்பதாக அவர் தெரிவித்தார். அப்போது திருப்ப திருப்பூர் மாவட்ட காங்கிரஸ் தலைவரும் கிருஷ்ணகிரி தேர்தல் பொறுப்பாளருமான கோபிநாத், மாவட்ட தலைவர் முரளிதரன், ஓசூர் செய்தி தொடர்பாளர் கீர்த்தி, மாநகர தலைவர் தியாகராஜன், முன்னாள் இளைஞரணி தலைவர் சீனிவாசன் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.